Hello dears, எல்லாருக்கும் vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம். நீங்களும் சூப்பராக இருக்கணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து விநாயகரை செலிப்ரேட் பண்ணலாம். அண்ட் உங்ககிட்ட நான் மெயினாக சொல்ல நினச்ச விஷயம் என்னென்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன், ஒரு காட் அப்படின்னா விநாயகர் தான். சின்ன வயசுலேருந்து எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். சேம் அதே மாதிரி தான் அமரும். அதனால தான் இன்னமும் நாங்கள் couple ஆகிட்டோம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களோட காதல் கடவுளே வந்து அவர் தான். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அமர்கிட்ட பேசினது வந்து நான் vinayagar chaturthi அன்னைக்கு தான் பேசினேன். அதை வந்து நான் எதார்ச்சியாக தான் பேசினேன். அன்னையிலேருந்து எங்களோட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எங்களோட லவ் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்குமே வந்து எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது வந்து விநாயகர் தான். அதனால தான் எங்களுக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் மோஸ்ட் ஃபேவரட் ஸ்பெஷலாக வந்து அவர் இருக்கார். நாங்கள் எல்லா ஃபெஸ்டிவலுமே நல்லா ஓரளவு கொண்டாடுவோம். ஆனால் vinayagar chaturthi மட்டும் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். எல்லாரும் இதை விட சூப்பராக பண்ணுவீங்க தான். அண்ட் எனக்கு இது பண்ணுறதே பெரிய விஷயந்தான். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணேன் விநாயகருக்காக அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து வடை செஞ்சுருக்கேன். வடையே வாழ்க்கையில் இன்றைக்கி தான் நான் செய்கிறேன். அதுவும் உளுந்த வடை செஞ்சேன். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து படையலுக்காக அந்த சாப்பாடு, அது வெரைட்டியாக ரைஸ் எல்லாம் வைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி சாப்பாடு எதுவும் செய்யல நேரத்துக்கு. அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக மாவு ஆட்டி வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு தோசை அண்ட் சாம்பார், உப்பு பார்க்காம எதுவும் பார்க்காம எச்சி படாமல் அப்படியே எடுத்து வச்சேன். ஒரு தோசை, சாம்பார், வடை, கடையிலேருந்து வாங்கின லட்டு, அதுக்கப்புறம் பழம், அப்புறம் சுண்டல் வேக வச்சு தாளித்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி என்னால் பண்ண முடிஞ்சது எங்கள் செல்லக்குட்டிக்கு. அண்ட் இன்னொன்று வந்து நான் என்ன வேண்டுதலாக இருந்தாலுமே வந்து அவர்கிட்ட தான் நான் சொல்லுவேன். எனக்கு இதை பண்ணி கொடு, நான் உனக்கு இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒக்கி போடுறது, ஒரு 1000 ஒக்கி 500 ஒக்கி அந்த மாதிரி அவர்கிட்ட தான் ஒரு டீல் போட்டு தான் நாங்கள் எங்கள் வாழ்க்கையவே நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி தான் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முருகரை பற்றி நான் சொல்லியே ஆகணும். எனக்கு வந்து மோஸ்ட்லி எனக்கும் அமருக்கும் ஃபேவரட் விநாயகர் தான். ஆனால் நான் கன்சீவ் ஆன டயத்தில், அந்த டெலிவரி டயத்தில் வந்து சும்மா ரேண்டமாக இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு முருகன் இமோஜி வந்து அதுலேருந்து நானே வந்து உனக்கு மகனாக பிறப்பேன், இனிமேல் என்ன சமாளிக்கவே உனக்கு நேரம் பத்தாது, அந்த மாதிரி ரீல்ஸ்லாம் எனக்கு வர ஆரம்பிச்சது. என்னடா இது புதுசாக இப்படி இருக்கே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதே தான் சேம் அமருக்கு வந்துச்சு. ஒரு வேளை பையனாக பிறந்தா நமக்கு முருகன் தான் பிறப்பாருடா அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். சேம் அப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனப்போ பெயினில் ரொம்ப அழுதுட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு இங்கே இருக்கால, அவள் வந்து இந்த கந்த சஷ்டி கவசம் தான் பாடிக்கிட்டே இருந்தா.
அதே மாதிரி வந்து பிறந்தது வந்து ஆம்பளை பிள்ளை. அதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி முருகன் அந்த இது வந்ததுனால முருகனா பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அன்னையிலேருந்து வந்து நான் நிவி தான் வந்து முருகனா வந்து நினைக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்து அண்ணன் தம்பி, அண்ணனை வந்து எங்களுக்கு பிடிக்கும், தம்பி வந்து வீட்டிலேயே பிறந்து வந்திருக்காரு. அப்படிதான் நாங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் யோசிக்கிறது கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும். பட் நம்ம மைண்டுக்கு என்ன தோணுது, நம்ம மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நம்ம அப்படி தான் வந்து நினச்சிக்கணும், அப்படி தான் நம்ம வாழ்ந்துக்கணும், அப்படி தான் வந்து நாங்கள் வந்து லைஃப்பை ஓட்டிகிட்டு இருக்கோம். அண்ட் எல்லாம் இன்னைக்கு வந்து சூப்பராக வந்து அலங்கரித்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து அங்கேயே உட்காந்து தான் சாப்பிட்டேன். ஏன்னா வந்து விநாயகர் அவருக்கு தான் படையல் வச்சுருக்கோம், அவர் உட்காந்து சாப்பிடுவார். அவர் மட்டும் தனியாக சாப்பிட்டா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே பக்கத்துலேயே உட்காந்து அவருக்கு கம்பெனி கொடுக்குற மாதிரி உட்காந்து சாப்பிட்டோம். நான் வந்து இன்னைக்கு கொலக்கட்டை மட்டும் செய்யல, அது மட்டும் தான் மிஸ்ஸிங் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தனால கொலக்கட்டைலாம் கொண்டு வந்திருந்தான். இன்னைக்கு இதெல்லாம் சாப்பிட்டதுலேயே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. நைட் சாப்பாடே சாப்பிடல. நிவிக்கு மட்டும் ஒரு தோசை சுட்டு கொடுத்து இன்னைக்கு டே வந்து செம்ம சூப்பராக முடிஞ்சது. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.